நிலா தன்னோட ஆஃபீஸ் வேலையை பார்த்துக்கிட்டே பட்டர் குக்கீஸை டீயில் நனைச்சி சாப்பிட்றாங்க. நிலா குக்கீஸ் சாப்பிட்றத பார்த்த பாண்டியன் ஒன்று எடுத்து சாப்பிட்றாரு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்கிறாரு. இன்றைக்கும் பல்லவனை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக சோழன் ஒரு பாட்டு பாட போகிறாருன்னு பாண்டியன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. சோழன் ஒரு லவ் சாங் பாடுறாரு. பல்லவன் நிஜமாவே இதையெல்லாம் பார்த்து ஸ்மைல் பண்ணுறாரு. அடுத்ததாக நிலாவை பாட சொல்கிறாங்க. நிலாவும் சூப்பராக லவ் சாங் ஒன்று பாடி எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறாங்க. எல்லாரும் குஷியாக ஆடுறாங்க. சேரனையும் பாட வச்சிடுறாங்க. அவர் சகோதர பாசத்தை பற்றிய ஒரு சூப்பரான பாட்டு பாடி அசத்துறாரு. எனக்கு பாட வராதுன்னு சொல்கிற பாண்டியனையே பாட சொல்கிறாங்க. பாடத் தெரியாது ஆடத் தெரியாதுன்னு சொன்ன பாண்டியன் ஒரு குத்துப்பாட்டை பாடிக்கிட்டே டான்ஸ் மூமெண்ட் வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாரு. எல்லாரும் கூட சேர்ந்து ஆடுறாங்க. வீடே கலகலப்பாக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஆடுறாங்க. அடுத்ததாக சீட்டு விளையாடுறாங்க. சோழன் சீட்டை மறைச்சி வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறாரு. நிலா அவர் சீட்டிங் பண்ணுறதை கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்படியே ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. விளையாடி முடிஞ்சதும் எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல போய் படுக்காமல் உட்காந்துருந்த அதே இடத்துல அப்படியே சாஞ்சு அப்படியே அசந்து தூங்குறாங்க. சோழன் திடீர்னு முழிச்சுக்கிறாரு. அப்போ நிலா வந்து சோஃபாலேயே படுத்துருக்கிறத பார்த்துட்டு அவங்க தலைக்கு வந்து தலைகாணி கொண்டாந்து வைக்கிறாரு, போத்தி விடுறாரு, திருஷ்டி எடுக்கிறாரு. நிலா படுத்துருக்கிறதுக்கு கீழே பாயை விரித்து போட்டு சோழன் வந்து நிலாவை பார்த்து ரசித்தபடியே தூங்குறாரு. நிலா வெளியே துணி காய வச்சுக்கிட்டு இருக்கக்குள்ள பல்லவன் அங்கே வந்து சாரி அண்ணின்னு சொல்கிறாரு. அப்போ நீ அப்படி பேசுனது தப்புன்னு உனக்கே தெரியுதுல்ல, ஒரு வாரத்துக்கு பிறகு பேசலாம்னு சொல்கிறாங்க நிலா. அழுகுறாரு. உடனே சமாதானப்படுத்துகிறாங்க நிலா. அண்ணி, அம்மா எப்போவுமே என் கூட தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சேங்க அண்ணி. ஆனால் திடீர்னு இப்படி என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் விட்டுட்டு போயிட்ட அந்த சூழ்நிலையை என்னால் சமாளிக்க முடியல, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பல்லவன். அதனால தான் அப்படி பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறாரு. வெளியே நடக்கிற இந்த விஷயத்த அண்ணனுங்க 3 பேரும் வாசப்படியில் நின்று பார்க்குறாங்க. சேரன் சொல்கிறாரு, நிலா போன ஜென்மத்தில் நமக்கு அம்மாவாக இருந்திருக்கணும்னு. இதை கேட்ட சோழன் டென்ஷன் ஆகிறாரு. நிலா என்னோட பொண்டாட்டினா, நீ என்னை நிலாவை தங்கச்சின்னு தானே சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அப்படின்னு சொல்கிறாரு சேரன். சோழனை வெறுப்பேற்றுறதுக்காக பாண்டியனும் கிண்டல் பண்ணுறாரு. நிலா அங்கே என்ன சத்தம்னு கேட்குறாங்க. சோழன் இன்னைக்கு சமைக்கிறதா சொல்கிறாருன்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஏன்டா என்னை மாட்டி விடுறேன்னு சோழன் கேட்குறாரு. ஒரு வழியாக எல்லாருமா சேர்ந்து சமைக்கிறாங்க. நிலா 2 வீலரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. கோமலை பார்த்ததும் வண்டியை நிறுத்திட்டு ஓடி வர்றாங்க. ஏங்க நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்ல சொல்ல கோமல் நிற்காம நடக்கிறாங்க. ஒரு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் மாமாவுக்கும் என்னங்க பிரச்சனை, நீங்கள் பல்லவன் அம்மா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் பணம் எதையும் எடுத்துக்கிட்டு வரலையே, அப்புறம் என்ன என் பின்னாடி வர்றேன்னு சொல்கிறாங்க. பல்லவன் நீங்கள் போன பிறகு ரொம்ப கவலையாக இருக்காரு, ஏன் அவனை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டதும், நான் அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா என் புருஷனை யாரும்மா பார்த்துப்பாங்க, எங்களுக்கு நிறைய கடன் தொல்லை இருக்குது, நான் இல்லைன்னா என் புருஷனை கொன்று போட்டுடுவாங்க. ஏன் மாமா உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்காருன்னு கேட்குறாங்க. என் பையனை அவர்கிட்ட விட்டுட்டு வந்தால் கோபமாக தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க கோமல். அப்போ பல்லவன் வந்து அவரோட பையன் இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதை உன் மாமாக்கிட்டேயே போய் கேளுமான்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் நிலா கோவிலில் வச்சு நடேசன்கிட்ட பல்லவன் உங்கள் பையன் இல்லையான்னு கேட்குறாங்க. நடேசன் 4 பசங்களும் என் பிள்ளைங்க தான்னு சொல்கிறாரு. நீங்கள் பொய் சொல்கிறீங்க மாமா, பல்லவனுக்கு நீங்கள் பயாலஜிக்கல் அப்பா இல்லைன்னு சொல்கிறாங்க நிலா. நடேசன் மௌனமாக இருக்கார். இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.